இப்படி சாலை ஓரத்தில் இந்த மோட்டா அப்படிங்கிற வச்சுருக்காங்க, நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பொம்மைகள்லாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் இந்த ராஜஸ்தான்லேருந்து வர்றவங்க தான். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. மோடு சேரு எல்லாம் இதிலே பண்ணியிருக்காங்க. சேர் இது ஒயரில் பின்னிருக்காங்க, ஒயரில். இதெல்லாம் வந்து ஜாடி பீங்கானில் பண்ணக்கூடிய ஐட்டங்கள் தான். இதில் கல்லில் பண்ண ஐட்டமும் இருக்குது. அம்மி குழவி, குழவி எல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வீட்டில் அலங்கார பொருளாக வச்சுக்கிறாங்க நிறைய பேர் வாங்கி. இதுவும் எல்லாம் பீங்கான் தான். அகல் விளக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. பெரிய பெரிய இந்த ஃப்ளவர் வாஷ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதை நான் எதுக்கு ஒரு வீடியோவாக எடுக்கிறேன்னா, அதில் ஒரு முக்கியமான தகவல் இருக்குது. வீட்டுக்கு கடைக்கு வாடகை கொடுக்க வேண்டாம், GST வரி கிடையாது. இது போல் சாலை ஓர கடைக்கு வரி கொடு, இன்றைக்கி கொள்ளையடிக்கிறாங்கல்ல ஒன்றிய அரசு, சரி GST road, அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. சேல்ஸ் டேக்ஸும் கிடையாது. ஆனால் இதை அனுமதிச்சிடுறாங்க தமிழக அரசு. சாலை ஓர கடை தூக்குனா தூக்கிட்டு போயிடுவாங்க. போலீஸ்காரர்கள் தொந்தரவு வராத வரைக்கும் இவங்க அலோவ் பண்ணிவிடுவாங்க, வியாபாரம் பண்ணிவிடுவாங்க. இந்த இடத்த விட்டு வேறு இடத்துல போட்டுருவாங்க. முக்கியமாக GST வரி கிடையாது. கொள்ளையடிக்குது இல்லையா ஒன்றிய அரசு. நம்மள்கிட்ட 1 ரூபா கொடுத்தா நமக்கு திருப்பி தர்றது வெறும் 40 பைசா தான். அதுவும் தவணை முறையில் கொடுக்குறாங்க, காலம் தாழ்த்தி கொடுக்குறாங்க. அதனால தான் நமக்கும் ஒன்றிய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு போராட்டமே நடக்குது. நிதி கொடுக்கறதில்ல, சரியாக கொடுக்கறதில்ல. அதுக்கு ஒரு மத்திய நிதி அமைச்சர் தமிழ்நாட்டிலேருந்து போயிட்டு கேவலமாக இருக்குது. அவங்களெல்லாம் பார்க்கும் செய்கிறத பார்த்தா கேவலமாக இருக்குது. அப்போ இது போல் கடைகள் வச்சா அதுலேருந்து தப்பிச்சுக்கிறாங்க அவங்க. அதனால தான் இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். எப்படியெல்லாம் அந்த ஒன்றிய அரசு மக்களை ஏமாத்துதா அப்படிங்கிறதுக்கு தான். தென் மாநிலங்கள் எல்லாமே எதிராக தான் இருக்குது. கேரளா அப்படித்தான், கர்நாடகா அப்படித்தான், ஆந்திரா அப்படித்தான், தெலுங்கானா அப்படித்தான்.
இதோ வெஸ்ட் பெங்கால் சொல்கிறோமே, அதுவும் அப்படித்தான். எல்லாமே எதிராக தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆட்சி முறை, கொள்கை எல்லாமே நமக்கு எதிராக இருக்கிறதுனால தான். இது அரசியல் பதிவு இல்லை, ஆனால் அதிலும் அதில் கலந்துருக்கு. இது செந்தில் நகர் நோக்கி நான் போயிட்டுருக்கேன். போயிட்டு வந்தோன்னே மாறி வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.